Welcome to M S K life clinic foundation. நம்முடைய கல்வி முறை வேலையாட்களை மட்டுமே உற்பத்தி செய்ய கட்டமைக்கப்பட்டுள்ளது என்ற குற்றச்சாட்டும் உள்ளது. அதேபோல முதலாளிகளை உற்பத்தி செய்யக்கூடிய கட்டமைப்பு இல்லை என்கின்ற குற்றச்சாட்டும் உள்ளது. முதலாளிகள் என்று சொல்லக்கூடிய தொழில் அதிபர்கள் எவ்வாறு உற்பத்தி ஆகிறார்கள் என்ற கேள்விக்கு உளவியல் ரீதியாக பதில் சொல்ல வேண்டிய கடமை உள்ளது. உளவியல் நிபுணர் என்பது ஒரு சேவை அல்ல, அது சமூக பொறுப்புடைமை என்பதுதான் எங்களுடைய எம்எஸ்கே உளவியல் கோட்பாடு. ஒரு தொழில் அதிபராக மாறுவதற்கு அவர்களுடைய சிந்திக்கும் திறன், செயல்படும் திறன் இவற்றில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று பல தொழிலதிபர்களை ஆய்வு செய்து, தொழிலாளர்களையும் ஆய்வு செய்து, இவர்களுக்குள் இருக்கும் உள செயல்பாட்டு பிரச்சனைகள் என்ன என்பதை விளக்குவதே இந்த பதிவின் நோக்கமாக உள்ளது. நண்பர்களே, இது முற்றிலும் உளவியல் சார்ந்தது, இது கேளிக்கை சார்ந்த பதிவு அல்ல.
Welcome to M S K Life Clinic Foundation.
பெரும்பாலானவர்கள் தான் சொந்தமாக ஒரு தொழிலை உருவாக்குவதற்கு பதிலாக ஏன் தான் ஒரு வேலைக்கு போனால் போதும் என்கிற மனநிலைக்கு வருகிறார்கள். பெரும்பாலும் கல்லூரிகளிலும் கூட உங்களுக்கு சுய தொழிலை நீங்கள் செய்யலாம் என்கின்ற விழிப்புணர்வை தவிர நீங்கள் வேலைக்கு போகலாம் என்கின்ற விழிப்புணர்வை கொடுத்து வருகிறது. பெற்றோர்கள் அனைவருமே உங்களுடைய குழந்தையை எதற்காக படிக்க வைக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்டோம்னா, நான் வேலைக்கு போனால் போதும், அவங்க வேலைக்கு போனால் பிரச்சனை இல்லாமல் ரிஸ்க் இல்லாமல் இருப்பாங்க, மாதம் மாதம் சம்பளம் வந்துவிடும் என்ற என்ற அறிவுரையோடு குழந்தையை வளர்க்கின்றனர். ஆனால் இவர்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடியவர்கள் எவ்வளவு ரிஸ்க் என்று சொல்லக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை சமாளித்து சாதித்து இவர்களுக்கு சம்பளம் கொடுக்கிறார்கள் என்ற புரிதல் பெற்றோருக்கு இல்லாமல் போய்விடுகிறது. இன்று பெற்றோர்கள் அனைவருமே தங்களுடைய வாரிசுகள் எப்பொழுதும் ரிஸ்க் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றே நினைக்கிறார்கள். அப்ப இவர்கள் ரிஸ்க் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக அடுத்தவர்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டுமா என்ற கேள்வியும் உள்ளது. பள்ளி க படிப்பாக இருக்கட்டும், கல்லூரி படிப்பாக இருக்கட்டும், அதுலேயும் கூட அவர்கள் சுயமாக கேள்விக்கு பதிலை கண்டறிந்து புரிந்து படித்தல் என்பதற்கு பதிலாக யாரோ ஒருவர் கேள்வியை கேட்டு அதற்கு பதிலை எழுதி கொடுத்தால் போதும் என்கின்ற மனநிலையிலேயே பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தையை வளர்த்துகின்றனர்.
அல்லது பழக்கப்படுத்துகின்றனர். ஒரு பெற்றோரே தன்னுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை வந்து யாரோ ஒருவர் சம்பளம் கொடுத்தால் போதும் வாழ்ந்துவிட்டு போகும் என்ற மனநிலை இருக்கும் பொழுது இவர்களுடைய டிஎன்ஏவில் ஏற்பட்ட பதிவு அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும் என்ற ஒரு கேள்வியும் கேட்க வேண்டியுள்ளது. கல்வியிலும் கூட படிப்பிலும் கூட குறைபாடு அல்லது திறன் பற்றாக்குறை இருக்கும் பொழுது இவர்களால் எப்படி ஒரு தொழில் தன்மையை முழுமையாக புரிந்து கொண்டு திறமையாக செயல்பட முடியும் என்ற கேள்வியும் உள்ளது. எல்கேஜி யூகேஜியிலிருந்து கல்லூரி வரைக்குமே ஆங்கில பாடம் அல்லது தமிழ் பாடத்தை படிக்கின்றனர். ஆனால் இதையும் கூட அடுத்தவர்கள் வகுப்படுத்தாதால் அவர்கள் செயல்பட முடியும் என்ற மனநிலையில் உருவாக்குகின்றனர் அல்லது அந்த டிஎன்ஏவை பழக்குகின்றனர். இதற்கான உளவியல் தீர்வு என்ன என்பதை எங்களுடைய msk life clinic foundation பல ஆண்டுகளாக ஆய்வு செய்து மாணவர்களுடைய கற்றல் திறனை சர்வதேச அளவில் கொண்டு வர வேண்டும் அல்லது சர்வதேச கற்றல் திறனை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே இன்டர்நேஷ்னல் லேர்னிங் ப்ரோக்ராம் என்பதை உருவாக்கி மாணவர்களுடைய ஆரம்ப காலத்திலிருந்து சுயமாக கற்றுக்கொள்ளும் திறனை உருவாக்கி அவர்களுடைய செயல்படும் தன்மையை அதிகரிக்கிறது. அது மட்டுமல்லாமல் தொழில்துறையில் அவர்களால் ஏன் ஒரு கூலிக்காரராக ஒரு வேலைக்காரராக மட்டுமே வாழ முடியும் என்கின்ற மனநிலையிலிருந்து மாறி அவர்களும் தொழிலதிபராக மாற முடியும் என்பதற்காக பிஸ்னஸ் பிராண்டிங் கன்சல்டன்சி, அதேபோல் அவர்களுடைய பெருநிறுவன ஃபிட்னஸ், அதாவது கார்ப்பரேட் ஃபிட்னஸ், கார்ப்பரேட் என்றால் பெருநிறுவனம் என்று பொருள், அதேபோல் ஹியூமன் கேபிட்டல் மனித முதலீடு, இவற்றை உருவாக்குவது எப்படி என்ற சிறப்பு செயல் வழிகாட்டல் ஆலோசனை, இதிலிருந்து அவர்களால் முழுமையாக செயல்படாத முடியாத போது அவர்களுக்கு ஏற்பட்ட உளச்சிக்கலை கண்டறிந்து உளவியல் மருந்தில்லா மனோதத்துவ சிகிச்சை கொடுத்து வருகிறது, கொடுத்து வருகிறோம். இதற்கான உளவியல் காரணங்கள் என்ன என்று நாங்கள் தொடர்ந்து ஆய்வு செய்தலில், ஒருவர் ஒரு வேலைக்கு செல்கிறார் என்று சொன்னால் அவர் எந்த விதமான சிந்தனையும் மேற்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அந்த நிறுவனத்தை உருவாக்கியவர் தனக்கு என்ன வேலை வேண்டும் என்பதை முடிவு செய்கிறாரோ அந்த வேலையை இவரிடத்தில் கொடுத்தால் போதும், இவர் அந்த வேலையை செய்துவிட்டு மீதி நேரங்களில் தன்னுடைய மனதையோ மூளையோ செயல்படுத்த வேண்டிய அவசியமில்லை. ஆனால் ஒரு தொழில் நிறுவனத்தை உருவாக்குதல் என்பது பல்வேறு விதமான செயல் திட்டங்கள், சிந்தனை கட்டங்களை தாண்டி
பல செயல்நிலைகளை கடந்து அதை தொடர்ந்து மேம்படுத்தி முன்னேற வேண்டியுள்ளது.
ஒரு பொருளை வாங்கி விற்பது என்கின்ற ஒரு செயல் ஆரம்பித்தாலும் கூட அது சந்தைப்படுத்துதல், மக்களிடத்தில் நன்மதிப்பு பெறுதல், மக்கள் திரும்ப அதே பொருளை அல்லது அது போன்ற பொருளை மீண்டும் வந்து வாங்குவதற்குண்டான கஸ்டமர் ரீட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய வாடிக்கையாளர்களை தன்வயப்படுத்துதல், அதேபோல நிதி நிலைமைகளை சமாளித்தல், பொருள் தரத்தை மேம்படுத்தல் இவை போன்ற நூற்றுக்கணக்கான செயல்பாடுகளை செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது. ஆனால் இதெல்லாம்
சாதாரண கேளிக்கை மனநிலை உள்ளவர்களுக்கு
சிந்திப்பது செயல்படுத்து சிந்திப்பது செயல்படுத்துதல் என்பது மிகப்பெரிய கஷ்டமாக இருப்பதால் இதை தவிர்த்து கொண்டு சாதாரண வேலைக்கு போனால் போதும் என்கின்ற மனநிலையை உருவாக்கிக் கொள்கிறார்கள். ஆகவே எங்களுடைய M S K life clinic foundation பெருநிறுவனத்தை உருவாக்குவதற்கும் சிறு நிறுவனத்தை வளப்படுத்துவதற்குண்டான பிஸ்னஸ் பிராண்டிங் கன்சல்டன்சி என்கின்ற சிறப்பு துறையை துவக்கியுள்ளது. இதன் மூலமாக ஒரு தொழில் துவங்குவர்கள் தொழிலை துவங்கியவுடன் கற்பனை மனப்பான்மையிலிருந்து விலகி தொழில் என்பது நமக்கான தேவை அல்ல, சமூகத்துக்கான ஒரு தேவையை நிவர்த்தி செய்யக்கூடிய அல்லது அவர்களுடைய நே தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு செயல்முறை. இது துவங்கிய உடனே வெற்றி கிடைக்காது. வெற்றியை அடைவதற்கு பல்வேறு கட்டங்களில் சமூக ரீதியாக, உளவியல் ரீதியாக, சந்தைப்படுத்தல் ரீதியாக மேம்பாடுகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற விழிப்புணர்வை கொடுத்து அவர்களுக்கு செயல் திட்டத்தையும் செயல் மேம்பாட்டையும் உருவாக்கி வருகிறது.
ஆகவே ஒவ்வொரு மனிதனும் டிபெண்டன்சி பர்சனாலிட்டி டிசார்டர் என்கின்ற சார்புத்தன்மை பண்புகள் குறைபாட்டிலிருந்து விலகி அவர்களுடைய செயல்திறனை கண்டறிந்து அதில் உள்ள குறைபாடுகளை மேம்படுத்தி அவர்களையும் கல்வி, பொருளாதாரம், சமூக நலம், உளவியல் ஆரோக்கியத்தில் வெற்றி பெற அவர்களை சிறப்பாக்க உருவாக்கப்பட்டதான் உலகில் முதல் வாழ்வியலை வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட எங்களுடைய M S K life clinic foundation.
Welcome to M S K life clinic foundation. சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு எம்எஸ்கே ஜஸ்ட் கால் தொண்ணூற்றி மூணு அறுநூத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது.
Welcome to M S K Life Clinic Foundation.